சத்தம் சத்தமா.
Thank you.
வாங்க, சத்தமா பேசுங்க.
ஆ எல்லாருக்கும் நன்றி. Thank you so much. Love you all. கண்டிப்பாக எல்லாருக்கும் படம் ரொம்ப ரொம்ப எமோஷனலாக பேசினாங்க. ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக தண்டகாரண்யம் படம் என்னையும் முக்கியமான ஒரு படம். நான், தினேஷ் எல்லாருமே எல்லாருமே இந்த படத்தில் ஒரு பெரிய கடின உழைப்பை போட்டிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Sai sir வந்திருக்காரு. உங்கள் டீம் எல்லாருக்கும் நன்றி. Thank you. கண்டிப்பாக வந்ததுக்கு நன்றி.
டைரக்டர் ஜஸ்டின் வாங்க, ஜஸ்டின்.
பத்திரிகையாளர் எல்லாத்துக்கும் நன்றி. இந்த படம் நீங்கள் பார்க்க வந்ததுக்கு. தொடர்ந்து நீங்கள் நல்ல படங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. கண்டிப்பாக இந்த படத்தையும் நீங்கள் தியேட்டரில் கொண்டு போய் சேர்க்கணும். Thank you so much.
Ah director வாங்க, டைரக்டர் டைரக்டர் சார், முக்கியமான கேள்வி, இந்த படம் சென்சார்ல எப்படி விட்டாங்க?
இந்த ஸ்டோரி வந்து கலையரசன் சொல்லும் போது
அதான் கேள்வி. எவ்வளவு கட்டு எப்படி விட்டாங்க?
சென்சார்லையா?
ஏன்னா ரொம்ப எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் இருக்கு, நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ம்.
எவ்வளோ கட்டு இருந்தது? ரிவைசிங் போனீங்களா எப்படி?
ஆ, சில சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தது. அதை நாங்கள் வந்து என்கிட்ட பதில் இருந்ததுனால, என்கிட்ட ஆதாரம் இருந்தது. சில விஷயங்கள் நம்ம புனைவாகவும் பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்ணோம்.
இது எந்த வருஷம் நடந்த சம்பவம்?
இது வந்து ஒவ்வொரு நாளும் நடக்கிற சம்பவம் தான். ஆனால் கதை பிரகாரம் ரெண்டாயிரத்தி எட்டு.
இந்த ஸ்டோரி சொல்லும் போது கலையரசன் என்ன சொன்னாரு? ஏன்னா அவர் வந்து லீடா பண்ணியிருக்காரு. ஆஹ் கிராமத்துல இருந்து டைரக்டா அங்க போற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது எப்படி ஒத்துக்க ஒத்துக்க வச்சீங்க அவரை?
இல்லை, கதை அவர் ப முதல்ல நான் கதை சொல்கிறதுக்கு முன்னே படித்தார் அந்த ஸ்கிரிப்டை. படித்த உடனே அவர் வந்து எமோஷனலாக தான் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். அதன் அடிப்படையில் அவர் ரொம்ப பிடிச்சிருக்குதுன்றதுனால தான்.
சரி டைரக்டர் சார், அதுல மினிஸ்டர் ஒருத்தர் வராருல, பார்லிமெண்ட்ல போய் நான் பேசுறேன்னு. அவர் நம்ம தமிழ் ஏற்கனவே கரண்ட்ல இருந்த மாதிரியே இருக்குது. ப சிதம்பரம் மாதிரியே மாடல் அமைச்சிருக்கீங்களே, எப்படி ஒரு தமிழை வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவான்றதை குத்தி காமிக்கிறீங்களா?
இல்லை, அப்படியே இல்லை, தமிழ்னு அப்படியெல்லாம் கிடையாது.
இல்ல அவருடைய கெட்டப் ஃபுல்லாவே கண்ணாடி ஃபுல்லாவே அதே மெத்தட்ல தான் இருக்கு.
யார் இல்லை, அந்த கெட்டப் வந்து நான் உண்மையிலே இல்லை, ப சிதம்பரமாக உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் வந்து
ஏன்னா அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சாயல் இருக்கும். எல்லா மனிதருக்கும் ஒன்று ஒன்று அப்படி தானே இருக்கும். அது அந்த கெட்டப் கிடையாது. ஆனால் அதை மாதிரி பண்ணவர்களுடைய ஒரு சாயல் தான்.
அந்த நெக்ஸ்ட் லாஸ்ட்ல ஒரு புக் காமிக்கிறீங்களா, ஃபேக் அந்த டைம்ஸ் ஆஃப் டுடேன்னு காமிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த புக் இருக்கும்போது அவர் தானே கரண்ட்ல இருந்தாரு.
அது தெரில எனக்கு சரியா, நான் அதை பற்றி இது பண்ணல.
அப்ப பார்லிமெண்ட்ல அவரு மெம்பரா இருக்கிறான்னு காமிக்கும் போது அவர் எந்த இதுவா காமிக்கிறீங்க, எந்த மெத்தட்ல அவரை காமிச்சிருக்கீங்க?
இல்லை, யாராக இருந்தாலும் உள்துறை அமைச்சராக இருந்தவங்கள தான் நம்ம காட்டுறோம். ஆனால் அதை மாதிரி ஒரு ஒரு இன்னொரு கோலச்செய்தல் மாதிரி தான், அதை மாதிரி இன்னொரு நபரை தான் நம்ம காட்டுறோம் தவிர அது அநீதி பண்ணுறவங்கள தான் நம்ம காட்டுறோம். அநீதி பண்ணுறவங்கள தான் நம்ம கேள்வி கேட்கணும். நாம் அதை மாதிரி நடக்குதுன்றதை தான் நம்ம சொல்கிறோம் நம்ம.
இல்ல அந்த டைம்ல அந்த புக்கு வந்தது அவர் இருக்கும்போது தான், போஸ்டிங்ல இருக்கும்போது தான், சரிங்களா?
ஆ
அதுதான் கேக்குறாரு அவரு. நீங்க அவர் தானே அப்போ மென்ஷன் பண்ண சொல்ல வரீங்க.
அது வந்து ஒரு இல்லை, அது வந்து ஒரு கோஇன்சிடெண்டாக தான் இருக்கும். நம்ம அப்படி திட்டமிட்டு அப்படி பண்ணல.
சார், படத்தில் வந்து மிலிட்ரியில் சேர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன் வர மாதிரி இருக்கு. ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் போகிறான், ஒரு ஆர்வமாக இருக்கான். அந்த படம் பார்த்தானா செவரையை குதிச்சு ஓடிட மாட்டானா?
இல்லை இல்லை, இது வந்து ஹீரோவுடைய முழு இது என்னன்னா, அவர் வந்து அந்த இராணுவத்தில் சேரணுன்றது தான் அவருடைய ஆர்வமே.
ம்
ஆனால் சில தனிப்பட்ட நபர்கள் அதிகாரத்தில் இருப்பவங்க வந்து அதை வந்து தவறாக தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறது மூலமாக இது மாதிரியான பின்விளைவுகள் இருக்குது. இன்னும் நம்ம பாதுகாப்பு இதுக்குள்ளே இன்னும் சில விஷயங்களை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாக தான் சொல்கிறோமே தவிர இராணுவத்தில் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது
வீரப்பன் கூட தான் அந்த டைம்ல வந்து இருந்தாங்க. அப்பதான் வந்து அந்த ஆளுங்கட்சியில சேர்ந்தவங்க எல்லாம் வந்து விஷயம் பண்ணாங்க. ஆனா அவர் மேல தான் பழி போட்டாங்க. ஸோ அது மாதிரி எடுத்துன்னு போறீங்களா நீங்க ஸ்டோரி? நீங்க எடுத்துன்னு போனீங்களா?
எது எது
இல்ல, வீரப்பன் வந்து இருக்கும்போது யானையெல்லாம் அவர் தான் வந்து கொன்னு பண்ணுன்னு சொன்னாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியாளர் தான் பண்ணுது. ஆனா தேவையில்லாம அவரை வந்து ஒரு விஷயம் பண்ணி சாகடிச்சாங்க. ஸோ அது மாதிரி தான் படத்துல வச்சிருக்கீங்க சில இடத்துல. ஏன்
இல்லை, அது வேற கதை, இது வேற கதை. நம்ம அதுக்கு ஆட்சியாளர்கள் பண்ணாங்களாங்கிறதுலாம் எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து நடக்கிற ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு அநீதி. இது நிறைய உண்மை சம்பவங்களை கொண்ட ஒரு கதை இது. அதில் சில விஷயங்களை நாங்கள் வந்து புனைவாக இணைச்சி இது சொல்லியிருக்கிறோம்.
சரி, கலையரசன் ஆடியோ லைன் ஃபர்ஸ்ட் வந்த கலையரசன் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
வாங்க வாங்க, உங்களை விடுறதில்ல.
விட்டுருமா ஒண்ணு ஆடியோ லைன் சொன்னா இனிமே சாவடிக்கிற படம்லாம் நடிக்க மாட்டேன்னு இந்த படத்துல சாவடிச்சிட்டாங்களே.
எங்க நீங்க சொல்றீங்க?
கடை
அப்படி இல்லை, இது வந்து அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நடிச்ச படம். அதனால அப்படி கிடையாது. அதுல இதுக்கப்புறமும் நடிக்கக்கூடாதுன்னு கிடையாது. நான் ஒரு கதைக்கு என்ன தேவையோ அந்த இடம் அப்படி வரும்போது அந்த கதைக்கு அது ஜஸ்டிஃபை பண்ணுறது, அது ரொம்ப நமக்கு ஒரு ஒரு எமோஷனான ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகுது. கண்டிப்பாக அந்த கேரக்டரோட ஒரு இழப்பு வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா பண்றதுல தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதான் நான் நான் இப்போ ஆடியன்ஸ் சொன்ன மாதிரியே அதுக்காக ரொம்ப போஸ்டா அந்த மாதிரி இருந்து ரொம்ப ஃபேக்காக அந்த மாதிரி இருந்தா பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொல்றேன். இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்.
ரெண்டு ஹீரோ கூட பண்ண மட்டும் தான் சொல்லியிருந்தீங்க.
ட்ரெண்டிங்கா
ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் கூட நிறைய வந்துனே இருக்கு எனக்கு.
இல்லையா? இல்லையா, நான் சொன்னேனே, நான் என்ன சொன்னேன், நான் வந்து இதுக்கப்புறம் கேரக்டர் நான் இப்போ இந்த சாப்பிட நான் சொன்னேன் சார், நான் நான் எனக்கு வா இருக்கிற வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்ததான், மெட்ராஸ் அன்புன்ற கேரக்டர் கொடுத்த வாழ்க்கை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுதான் எனக்கு பல என் கெரியர் என் லைஃபே மாற்றிச்சு. ஸோ அதனால
அந்த கேம்ப்லேயே உங்களுக்கு தான் ரொம்ப பனிஷ்மெண்ட் போல இருக்கு.
அதான் பட் ஆனால் நான் என்ன இருங்க இருத்தல
நாலஞ்சு
அந்த கேம்ப்லேயே உங்களுக்கு ரொம்ப பனிஷ்மெண்ட் போல இருக்கு.
எல்லாரும் தான் சார் பாவம் தலை, எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. பட் இப்பயே நான் என்ன சொல்றேன், கேரக்டர்ஸ் கண்டிப்பா ரொம்ப பயங்கரமா வந்து நிறைய கேரக்டர்ஸ் பண்ணாம ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படி இருக்குன்னா கண்டிப்பா பண்ணுவேன். அதெல்லாம் பிரச்சனை.
இப்போ ஹிந்தி ஃபுல்லாவே ஃபுல்லாவே அந்த படத்துல வந்து அந்த அவங்க நடத்துற அந்த கேம்ப்ல வந்து ஃபுல்லாவே ஹிந்தி தான் இருக்கு.
கேரக்டர்ஸும் நெகட்டிவ் ரோலா பண்ணுவேன்.
ஸோ இப்போ நார்த் சைட்ல தான் அதை ஃபுல்லாவே தெரியும் உங்களுக்கு, டெய்லி தினம் தினம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை தான் சொல்ல வரீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து நம்ம போய் மாட்டிக்கிறோம்னு சொல்ல வரீங்களா? இல்லை ஏற்கனவே நடந்ததை நாங்க புனையா இதை காமிக்கிறோம்னு சொல்றீங்களா?
இதுதான் நான் முதல்ல சொல்லிட்டேன். ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு விஷயம் தான் இது. இங்கே மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே அதிகாரத்தில் இருப்பவங்க வந்து அதுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள நடத்துகிற விதம் தான் இது. இதில் நிறைய உண்மை சம்பவம் இருக்குது, கொஞ்சோண்டு புனைவை சேர்த்திருக்கிறோம்னு சொல்கிறேன்.
ஆனா தினம்
இந்தியா இந்தியாவில் வந்து நக்சலைட்டுகளுக்காக வந்து மிகப்பெரிய ஒரு தடை விதிச்சிருக்காங்க. அவங்க மேல தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் தான் இருந்துட்டு இருக்கு. நீங்க நீங்க வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நக்சல் பாரி நக்சல்னே சொல்லியே நீங்க வந்து ஒவ்வொரு டயலாக்கும் பண்ணிருக்கீங்க. இதனால ஏதாவது எதிர்ப்பு வந்ததா? இதை வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறீங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரியான எதிர்ப்புகள் வந்திருக்கு? அதெல்லாம் கொஞ்சம் அதை பத்தி கொஞ்சம்.
இல்லை, நாங்கள் நக்சல் பாரிகளை வந்து நாங்கள் காட்டவே கிடையாது. இந்த படத்தில் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, நக்சல் பாரிகளை காட்டினது கிடையாது.
இல்ல, நக்சல் பாரி காட்டு நக்சல்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கீங்க.
நக்சல் பாரிகளை நாங்கள் நல்லவர்கள்னு சொல் இல்லை, நக் நக்சல்ன்ற வார்த்தை வந்து என்னன்னா, சாதாரண இருக்கிற என் மேலே வந்து நக்சல்னு சொல்லி ஏதாவது பழி பண்ண முடியும். அப்போ ஒரு சாதாரண ஒரு அப்பாவி இளைஞன் மீது ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம காட்டணும் தவிர நான் யாருக்கும் ஆதரவெல்லாம் கிடையாது. நடந்த சம்பவத்தை கரெக்டாக மக்கள் முன்ன கொண்டு வந்து நினைச்சு நிறுத்தணும்னு நினைக்கிறோம். அதை தான் நம்ம பண்ணுறோம்.
சார், நம்ம இந்திய ராணுவத்திலே தமிழகத்துல இருந்து தான் அதிக இளைஞர்கள் போய் சேர்ந்தாங்க. இது உலக வரலாறே இருக்கு. அப்படி இருக்கும்போது நிறைய இளைஞர்கள் இந்த படத்தை பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறவங்களுக்கு வந்து ராணுவத்தை சேரணுன்ற ஆசையே இல்லாம போயிடுற மாதிரி இருக்கு.
இல்லை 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 இதை பார்த்தாங்கன்னா இராணுவத்தில் சேரணுன்ற ஆர்வம் தான் இருக்கும். ஏன்னா ஹீரோவே இந்த நாட்டுக்காக தான் நான் போகிறேன்றது தான் அவன் டைலாகே சொல்கிறான். அவனோட எய்மே வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் மீது இருக்கிற ஆர்வம் தான் அவன். ஏன்னா அவன் வந்து ஃபாரஸ்ட்டில் வேலை செய்கிறான், அதுவும் யூனிஃபார்ம் சர்வீஸு. அதுக்கடுத்து இராணுவத்தில் வந்து வேலை செய்யணுன்றதும் ராணுவ யூனிஃபார்ம் தான். அங்கே நடக்கிற சின்ன தப்பை வந்து நம்ம குறைச்சிட்டு சொல்கிறோம். இங்கே வந்து ஓட்டை இருக்குது, அதை சரி பண்ணலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கமே தவிர இராணுவத்தில் சேரக்கூடாது. நானும் வந்து எல்லாரும் தேசியத்தின் மீது அன்பு கொண்டவங்க தான், தேசியம் நல்லா இருக்கணுன்றது தான், நாடு பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கிறது தான். பிரச்சனை இங்கே இருக்குதுன்றதை சொல்றதுல தப்பு கிடையாது இல்லை. அதுதான்.
அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல மட்டும் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் இதே தவறு நடந்துகிட்டு இருக்கு. சில உள்கத்து உள்குத்து இருக்கு அப்படின்றத நீங்க அரசாங்கத்தை எடுத்து காட்டுறீங்களா?
கண்டிப்பாக நீங்கள் செய்தி பேப்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் சொல்கிறத வச்சு நானும் ஏற்றுக்கலாம்.
நான் சில காட்சிகள் வந்து கிராம வீடு மாதிரி காமிச்சிங்களே, அது பீகார் அந்த மாதிரி இருக்க சைடில் தான் அந்த மாதிரி வீடு இருக்கும். அந்த மாதிரி தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அதே போல் நம்ம தமிழ்நாட்டில் நக்சலைட் சொன்னா கூட குடிச்சிட்டு போவாங்களே தவிர நேராக வந்து ஜீப்பை விட்டுட்டு அடிச்சு இழுத்து அவங்க அப்பாவையோ அம்மாவையோ அந்த மாதிரி நடக்காது.
அதாவது நீங்கள் நீங்கள் சரியாக போய் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இதை விட நூறு மடங்கு கொடுமை வந்து நடந்திருக்கு மக்களுக்கு. அதை நீங்கள் வாட்ஸ்அப் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ம்.
கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் வந்து பதினேழு பெண்களை வந்து பக்கத்து பக்கத்தில் போட்டு கற்பழித்து அவங்க நிலங்களெல்லாம் வந்து சூறையாடி அவங்க கிணத்துல வந்து ஆட்டு தலையெல்லாம் வெட்டி ரத்தமாக இருந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரே நாளில் காலி பண்ணியிருக்கிறாங்க. அந்த கதையாக தீர்ப்பும் வந்துருக்கு குற்றவாளின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நீங்கள் இதை விட பல மடங்கு இருக்குது. இதெல்லாம் வந்து இது வந்து அதனுடைய ஒரு சாயல் தான்.
சார், நக்சலைட் இல்லாத இந்தியா உருவாக்கும்னு உள்துறை அமைச்சர் சொல்றாரு. இந்த படம் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு நக்சலுக்கு ஆதரவான படமா இருக்கு. ஒரு தா படத்தோட இயக்குனரா உங்க கருத்து என்ன?
இல்லை, நாம் வந்து நக்சல்களுக்கு ஆதரவான கருத்து இது கிடையாது. நாம் வந்து நான் ஒரு சம்பவத்தை நம்ம எடுக்கிறோம், ஒரு இளைஞனுடைய கதை. அந்த கதையில அவன் எப்படி யாரால பாதிக்கப்பட்டான்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர இது வந்து நக்சல் ஆதரவோ இல்லை வந்து தேசிய இராணுவத்துக்கு எதிர்ப்பு அதை மாதிரி கிடையாது.
இல்லைன்னா இதுல உருவாக்கப்படுற மாதிரி தானே காட்டியிருக்கீங்க.
எது இது
நக்சல் வந்து உருவாக்கப்படுற மாதிரி தான் காட்டியிருக்கீங்க. எதனால உருவாகுறாங்க வந்து?
இல்லை, அதுதான் அது நீங்கள் தெரிஞ்சுக்கலான்றது தான். இது வந்து ஒரு கற்பனை தான். அது அது வந்து ஒரு சில விஷயங்கள் உண்மையாக இருக்கும், சில விஷயங்கள் வந்து நம்ம புனைஞ்சு கதைக்காக ஒரு இன்ட்ரெஸ்டுக்காக நான் வந்து நம்ம புனையிறது தான்.
நீங்க நீங்க சில விஷயங்கள் நக்சலைட் கடைசியா கெத்து வந்து நக்சலைட்டா தான் ஆனாரு ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
எது இது நீங்கள் ஏன் வந்து ஒரு தம்பி பழி வாங்கப்பட்டிருக்க
கேளுங்க.
ஒரு தண்டனை கொடுக்குறாரு, பழி வாங்கிட்டாங்க.
இல்லை, ஒரு தம்பிக்காக பழி வாங்க வந்தான்னு நினைச்சு நீங்கள் நினைக்க மாட்டீங்களா?
ஓ, அப்ப நக்சலைட் பண்ணலாம், தம்பிகளை கொண்டுட்டாங்க.
ஆ, நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க, அது வந்து உங்களுடைய சுதந்திரம்.
அவருக்கு என்ட்ரி கொடுத்தா ஆனா நக்சல் என்ட்ரி மாதிரி தான் சார் இருக்கு.
வீட்டுல ஒருத்தருக்கு பிரச்சனை நடக்கலாம், யார் வேணாலும் நக்சலைட்ல மாறலாம்.
எது இது
தம்பிக்கு ஒரு பிரச்சனை நடக்கலாம், வீட்டுல இருக்க யார் வேணாலும் நக்சலைட்ல மாறலாம்.
நக்சலைட்டு கிடையாது அது. நீங்கள் அதாவது என்னன்னா, தொடர்ந்து நீங்கள் வந்து ஒருத்தவன் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தால், அவன் வந்து வன்முறை பாதிக்கப்பட்டுட்டே இருந்தால், அவன் ஏதோ ஒரு வகையில் மக்கள் வந்து இது நடந்த கதைன்றதை விட ஒரு டைரக்டராக ஒரு கலைஞனாக வந்து எளிய மக்களும் எதிர்த்து எழு எழுவாங்க அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் அது. நீங்கள் வந்து அது வந்து நிஜ வாழ்க்கையில் நடக்குதா அப்படின்றதெல்லாம் இல்லை, அது வந்து இப்படி ஒன்று நடக்கும், நீங்கள் வந்து அதுக்காக ஒரு மக்களை வந்து தொடர்ந்து அச்சுறுத்தாதீங்க அப்படின்றது தான்.
சார், டான்சிங் ரோஸுக்கு தமிழ் தெரியலன்ற ஃபர்ஸ்ட், அப்புறம் தமிழ்ல பேசுறாரு.
ஆமாம், இல்லை கதை புரிதலுக்காக தான் நான் கீழே கார்டு போட்டுட்டோம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஜார்க்கண்டில் நடக்குது, கதை டோட்டலாக புரியாது. அதனால் வந்து சில ஹிந்தி கேரக்டர் வந்து தமிழில் பேசுகிறாங்கன்னு அவங்க முதல்ல கதை படம் தொடங்கும் போதே போடுறோம் கீழே.
அவனுக்கே தமிழ் தெரியாது இல்ல, அப்புறம் தமிழ்ல பேசுறான்றது.
அதுதான் சார் சொல்கிறேன், கதை புரிதலுக்காக. இப்போ ஹிந்திலே பேசியிருந்தா சில எமோஷன் எடுபடாது. அப்போ வந்து கதை புரிதலுக்காக இந்த கதையை வந்து ஹிந்தி கேரக்டர் வந்து தமிழில் பேசுகிறாங்கன்னு நாங்கள் முதல்ல போட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் அது பண்ணியிருக்கிறோம்.
டப்பிங் பண்ணும்போது நிறைய டைலாக் மாற்றிருக்கீங்களா? ஏன்னா நாங்கள் சிங்கிங்கில் பார்க்கும்போது வாய்ஸ் ஓவர் சிங் வேற மாதிரி இருக்கு, அவங்க வாய்ஸ் ஓவர் லாஸ்ட்டில் வேற மாதிரி கொடுக்குறாங்க, வேற டைலாக்கே வேற மாதிரி இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை, அதை மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. சின்ன சின்ன கரெக்ஷன் எல்லா இடத்துலையுமே இருக்கும், அது வேற. ஆனால் மாற்றம் இல்லாமல் அப்படியே பண்ண முடியாது இல்லை, சின்ன சின்னதாக இருக்கும், ஆனால் டோட்டலாக அப்படி இருக்காது.
மலைப்பகுதியெல்லாம் எங்க சார் எடுத்தீங்க? மலையெல்லாம் எந்த ஏரியால எடுத்தீங்க?
நாங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஸ்டேட்டில் எடுத்திருக்கிறோம். கேரளாவில் பாலக்காடு எடுத்திருக்கிறோம், தேன்கனி கோட்டை எடுத்திருக்கிறோம், அதுக்கடுத்து தலகோணம் ஃபாரஸ்ட்டு ஜார்க்கண்டில் எடுத்திருக்கிறோம், அது அப்புறம் வந்து இங்கே ஆந்திரா ஒட்டி குப்பம் பகுதியில் எடுத்திருக்கிறோம். மொத்தம் ஒரு ஐந்து ஸ்டேட்.
சார், இந்த படத்தின் மூலயமா நக்சலைட்டு இந்த மாதிரி தீவிரவாத அமைப்புல இருக்கிறவங்க இந்திய இராணுவத்தை நம்பி போகாதீங்க அப்படின்ற ஒரு மறைபொருளா ஒரு கருத்து இருக்கிற மாதிரி தெரியுது. அது எப்படி சார்?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? எங்கள் அண்ணாலாம் வந்து போலீஸாக தான் இருக்கிறாங்க, என் தம்பி கூட டிஎஸ்பியாக இருக்கிறான். அது கிடையாது. நம்ம வந்து என்னன்னா ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இங்கே இருக்குதுன்றதான் சொல்கிறோம். அதை வந்து சரி பண்ணி இன்னும் வந்து ஆரோக்கியமாக
சார் கலையரசன் சார், இருங்க, உங்களுக்கு தான்
வாங்க வாங்க,
பண்ணலான்னு தான்.
போகாதீங்க வாங்க.
சார். இந்த படம் உண்மையாவே நல்லா இருக்குது. கொஞ்சம் மாற்று கருத்து நான் கேட்ட மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கு.
முன்னால வாங்க
இந்த படத்துக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்க்குற அந்த சம்பளம் கிடைச்சிருமா? பழைய கேள்வி கண்டினியூ.
எல்லாருக்குமே வேலைக்கு தேவையான கூலி வேணும் தானே. ஸோ அது சம்பளம்ன்ற நம்ம தேவைக்கு வந்தால் போதும். அது ரொம்ப அதிகமான ஆசைலாம் இல்லை நமக்கு. இருந்தால் போதும். நம்ம எல்லா படமும் நம்ம நெக்ஸ்ட் படம் நமக்கு சம்பளம் ஏறணும் நம்ம நடிக்கிறது கிடையாது. அது அதுவாக ஆர்கானிக்காக நடந்ததுன்னா சந்தோஷம். பட் நம்ம எல்லா படத்துக்கும் போடுற உழைப்பு தான் நமக்கு சம்பளம் நிறைய தராங்களோ எவ்வளோ கொடுத்தாலுமே நம்ம எல்லா படத்துக்கும் போடுற உழைப்பு தான் தொடர்ந்து போட போகிறோம். நான் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய சம்பளம் கிடைச்சா சந்தோஷம்.
கலையரசன், அந்த நிர்வாண காட்சி எப்படி நடிச்சீங்க?
கொடுத்தா தளபதி
நிர்வாண காட்சி
ஆ அது வந்து ஒரு மாதிரி பாடி சூட் போட்டு அது வந்து
இல்லை டேரக்டர் சொன்னார் முன்னாடியே.
ஆ சொன்ன.
சொன்னார்
சார், இந்தியாவிலே ரொம்ப அதிகமாக
படத்துல உங்களுக்காக போராடுற அண்ணனை காணுங்க.
அண்ணன் கொஞ்சம் லைட்டாக அந்த வேட்டை ஷூட் முடிஞ்சுது. அது ஓவரா ஸ்டன் சீக்வன்ஸ் டஸ்ட்டு அது மாதிரி ஒரு மாதிரி ரெண்டு மூணு நாளாக ஹாஸ்பிட்டல் போய் டஸ்ட்டு அலர்ஜி, அதனால வரல.
சார் இந்தியாவிலே அதிகமாக டாக்டரு, அந்த ந- மருத்துவ- மருத்துவத்துறை, அப்புறம் ஆசிரியர், இவங்களோட ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கவங்க வந்து ராணுவத்தை தான் சொல்லுவாங்க. அவங்க தான் உயிர் தியாகம் பண்ணுறாங்க நாட்டுக்காக அப்படின்னு. ஆனால் ஒரு ஹீரோவாக கொஞ்சம் முன்னால் வாங்க. நீங்கள் கடைசியில் வந்து அந்த நக்ச நக் நக்சலைட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் கேரக்டர் வந்து ராணுவத்தை கொல்ற மாதிரி தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஹீரோயிஸை வந்து எப்படி சமாளிச்சீங்க? ஏன்னா இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து எத்தனையோ ஆயிரம் பேர் போயிருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் போயிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து பிணமாக வந்திருக்காங்க நக்சல் தாக்குதலையும் தீவிரவாத தாக்குதலையும். தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ பேர் ராணுவத்துக்கு போயிருக்காங்க. அவங்க குடும்பம், அவங்களோட ஆட்கள்லாம் இந்த படம் அந்த ட்ரைனிங்லாம் பார்க்கும்போது ஒரு பயம் வராதா, நம்மளை வந்து ராணுவத்தை இப்படி இது பண்ணுவாங்க?
அது இப்போ see, எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவாக இருக்க, நெகட்டிவ் இருக்கு. எல்லா இடத்துலையும் எல்லாருமே நல்லவங்களா இருந்துட போகிறது, எல்லா இடத்துலையும் எல்லாருமே கெட்டவங்களா இருந்துட போகிறது. அப்படி இருந்தா உலகம் இயங்க போகிறது. ஸோ அதனால வந்து எல்லா இடத்துலையும் இப்போ ஒரு பத்து பாசிட்டிவான விஷயம் நடக்கலாம், அதுல ஒரு ரெண்டு தப்பு நடக்கலாம். அந்த ஒரு தப்பு வந்து பல பேரை பாதிச்சிருக்கலாம், பல விதமான மக்களை பாதிச்சிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த தப்பை யாருமே கண்டுக்காம இருக்க பாசிட்டிவான விஷயம் மட்டும் காட்டக்கூடாது. எல்லா விஷயத்தோட ரெண்டு சைடையும் காட்டணுன்றதான். ஸோ இந்த மாதிரி தவறுகளும் நடந்திருக்குன்னு நம்ம காட்டுறோம். ஸோ அதில் நம்ம வந்து ஒரு கதையின் நாயகனா அந்த தவறு பாதிக்கப்பட்ட ஒரு ப பையனா நடிச்சிருக்கேன், அவ்வளவுதான். நான் அது வந்து
கடைசியா அந்த கேம்பை கண்டுபிடிக்கிறது இன்னொரு போலீஸ் அதிகாரி, ராணுவ அதிகாரி தான் வந்து கண்டுபிடிக்கிறார்.
இல்லை, நீங்கள் நடந்த கதை சொல்லியிருக்கீங்க இல்லைங்களே.
அவர் நியாயமானவர்ன்றதுனால தான் கண்டுபிடிக்கிறாரு.
எங்களுக்கு ஒரே பயம் என்னன்னா, அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க அந்த படத்தை பார்த்தாங்கன்னா ஒரு பயம் வராதா அப்படின்னு வேற ஒன்று.
ஒரு பயமும் வராது.
Director sir,
இந்த மாதிரி ஆட்களை கொஞ்சம் உஷாரா இருப்பாங்க.
ம்
இனிமேல் இந்த மாதிரி ஆளுக்கிட்ட ஏமாந்துடக்கூடாது.
director
பொய்யான அந்த ட்ரைனிங் சென்டருக்கு போய் இனிமேல் ஏமாற மாட்டாங்கன்றது தான் ஒரு இதே தவிர, உண்மையான ட்ரைனிங் சென்டர் தேடி அவங்க போய் அச்சீவ் ஆவாங்க.
ம்
இனிமேல் அது வந்து ஒரு விழிப்புணர்வு படம் தான் தவிர இது வந்து யாரையும் அச்சுறுத்துற படம் கிடையாது.
director sir, பத்தொன்பதாம் தேதி நீலம் ப்ரொடக்ஷன்ல நீங்க வரீங்க தண்டகாரண்யம். அதே பத்தொன்பதாம் தேதி படையாண்ட மாவீரன் வரானே.
வந்தால் ரொம்ப ஆரோக்கியமானது தான். அந்த படமும் ஒன்றும் இந்த படமும் ஒன்றும். யாருக்கு மக்களுக்கான பிரச்சனையை பேசுகிறாங்க, யார் வந்து நல்ல கருத்தை சொல்கிறாங்கன்னும் போது மக்கள் வந்து அதுக்கான ஆதரவு இருக்கும்.
சார், உண்மையாக பாதிக்கப்பட்ட நார்த் இந்தியாவில் அந்த படம் ரிலீஸ் ஆகுமா? ஜார்க்கண்ட்லேயோ நார்த் இந்தியாவிலயோ இந்த படம் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை ஹிந்தி பண்ணுறாங்க.
இயக்குனர் சார், இந்த படத்துல வந்து ஏதாவது அரசு தரப்புல ஏதாவது உங்களுக்கு அழுத்தம் வந்ததா? ஏன்னா அந்த சென்சார் போர்டுல இருந்து உங்களுக்கு ஏதாவது பிரஷர் வந்ததா?
இல்லை, அது அது எப்பயுமே வந்து எப்பயுமே சென்சார்ன்றது என்ன, சில கருத்துக்கள் வந்து அவங்க ஆட்சியில் இருக்கவங்களுடைய கண்காணிப்பான தான் இருப்பாங்க.
தேங்க்யூங்க. அது ஃபர்ஸ்ட் கேள்வி அதானே.
இருந்தது எங்களுடைய விளக்கத்தை கொடுத்தோம். அது பிறகு அது சரியாயிடுச்சு.
ஓகேண்ணா, ரைட், ஓகே.
சூப்பருங்க, எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. Thank you so much.